Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் இலக்கை அடைவதற்காக நீயும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாய். பல்வேறு திட்டங்களை போட்டு அதன்படி செயலும் படுகிறாய். ஆனால் இடையில் பல குழப்பங்களும் பயமும் உன்னை தொற்றிக் கொள்கிறது. தனியாக போராடுகிறேனே, வெற்றி கிடைக்குமா என்று வருந்திக் கொண்டிருக்கிறாய். வருந்தாதே செல்லமே, நீ தனியாக போராடுவதே உன்னுடைய முதல் வெற்றி என்பதை அறிந்து கொள். உன்னுடைய மதிப்பை முடிவு செய்வது நீதானே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடம் அவர்களுக்கு முன் நிமிர்ந்து நின்று வாழ்ந்து காட்டுவதே சிறந்தது. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறந்தது. உன் வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் ஒரு நாளும் உன் முயற்சி வீணாகி போகாது. யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதே வாழ்நாள் சாதனைதான். உன் வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. எதை சொல்லி உன்னை அசிங்கப்படுத்த நினைக்கிறார்களோ அதையே உன் ஆயுதமாக்கு. எதற்காகவும் சோர்வு அடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல்வேறு ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன் மனம் நம்பிக்கை இழக்கும் சமயத்தில் என்னை நினைத்துக்கொள். உன்னுள் நம்பிக்கை எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். அம்மா, நானும் உழைக்கிறேன், முயற்சி செய்கிறேன், பிறகு ஏன் எனக்கு வெற்றி எனும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்றுதானே கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி எனும் பூக்களை பறிக்க சில முள்ளிடம் நீ காயப்படத்தான் வேண்டும் என்பதை விட நீ உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அடுத்த நிமிடம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதைத்தான் மனிதனின் வாழ்நாள் அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் நாம் ஓடுகின்ற ஓட்டம். சிலர் நிதானமாக ஓடுவார்கள், சிலர் அதை எதற்காக ஏன் என்று தெரியாமலேயே ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் பொழுது தெரிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பாசம், பரிவு என சிலரின் மனதில் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றாய்.
நேர்மையான உலகில் நேர்மையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மையான உலகம்தான். ஆனால் சில எதிர்மறை குணங்களை நீ கடந்துதான் வருகிறாய். நீ வெள்ளத்தில் தத்தளித்து மூழ்கும் நேரத்தில் உனக்கு கிடைக்கும் பிடிப்பு என்பது உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிலையையும் இதுவேதான். நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும். விரைவில் நீ மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க செய்வேன். அதனால் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.